السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من آخر كلام لا إله إلا الله محمد رسول الله دخل الجنة. رواه أبو داود أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லாஹ் சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோன்றல்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்திலே நாம் வாழும் காலங்களிலே பல கட்டங்களை நமக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்றான். உலகத்தில் பிறந்த எவரும் சில நாட்கள் வாழ்ந்த பிறகு என்றைக்காவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு மரணித்துத்தான் ஆக வேண்டும் என்ற நியதியை, சட்டங்களை நாம் தெரிந்து வைத்து அந்த மரணத்தை நாம் எதிர்நோக்கியவர்களாகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே, 2 வாரங்களுக்கு முன்னால் நாம் மரணம் பற்றிய பல செய்திகளை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் சில செய்திகளை நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் மரணத்தை எதிர்த்தவர்கள், ஜெயித்தவர்கள் யாரும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனையும் மரணம் வந்து சேரும் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
சத்தியமான உண்மையான ஹக்காக இருக்கக்கூடிய அந்த மரணத்தை எதிர்நோக்கும் நேரத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மரணத்தை பற்றி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்மை படைத்த இறைவனும் நமக்கு என்ன அழகான வழியை காட்டித் தருகின்றார்கள் என்பதை நாம் தெரிந்து நம்முடைய வாழ்க்கையிலே அதை செயல்படுத்தி வாழ்வு முழுக்க வணக்கமாக ஆக்கப்பட்ட நிலையில் உயிர் பிரியும் நேரத்திலும் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்ற நிலையில் நாம் பிரியும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலே எல்லா மனிதர்களும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும். பிறக்கின்ற மனிதர்கள் என்றைக்காவது இறந்துதான் ஆக வேண்டும், மரணத்தை தழுவித்தான் ஆக வேண்டும். அதே போல அல்லாஹுவினால் படைக்கப்படுகின்ற பல கோடி வஸ்துக்கள், எத்தனை கோடி வஸ்துக்கள் படைப்புகள் உலகத்தில் இருக்கின்றதோ அத்தனையும் அழிந்துதான் ஆக வேண்டும். உலகத்தில் அழியாமல் இருப்பது ஒன்றே ஒன்றுதான், நித்திய ஜீவனாக என்றைக்கும் ஒரே நபராக ஒரே ஆளாக உயிருள்ள ஜீவனாக உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பது நம்முடைய இறைவன் மட்டும்தான் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹ் சொல்லுவான், அல் ஹய்யுல் கய்யூம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவான். ஹை என்ற வார்த்தை என்றைக்கும் உயிரோடு இருப்பவன். நாமெல்லாம் உலகத்தில் அழிந்து போகக்கூடியவர்கள், நம்மை போன்ற மற்ற படைப்புகள் எல்லாம் அழிந்து போகக்கூடியது. குர்ஆனிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அர் ரஹ்மான் சூராவிலே சொல்லுவான், குல்லுமன் அலைஹா ஃபான் வ யப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை படைப்புகளும் ஒரு நாள் அது பனாவாகி போய்விடும், அழிந்துதான் போய்விடும். வ யப்கா வஜ்ஹு ரப்பிக, உங்களுடைய ரப்புடைய வஜ்ஹ் மட்டும்தான், அவன் மட்டும்தான் என்றைக்கும் அவன் ஹயாத்தாக இருப்பான், பாக்கியாக இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து கொடுப்பான். சங்கைக்குரியவர்களே, அப்படி பார்க்கும் பொழுது உலகத்திலே படைக்கப்பட்ட வஸ்துக்களாக இருந்தாலும் சரி, உயிர் கொடுக்கப்பட்ட உயிரினங்களாக இருந்தாலும் சரி, நாமாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் சரி, என்றைக்காவது ஒரு நாள் இந்த உலகத்திலிருந்து நாம் வெளியாகித்தான் ஆக வேண்டும். அதுதான் உலகத்தின் கட்டாயம், காலத்தின் கோலம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த மரணத்துடைய நேரத்திலே நாம் நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்வது? மரணத்தை யாரும் ஜெயிக்க முடியாது. ஆனால் அதே சமயத்திலே மரணத்தை தைரியமாக திடகாத்திரமான முறையில் நாம் அதை எதிர்கொள்வதற்குரிய வாய்ப்புகளையும் பாக்கியங்களையும் அல்லாஹ் நமக்கு பல சந்தர்ப்பங்களிலே கொடுக்கின்றான். அந்த தைரியத்தை நாம் எப்படி வளர்த்துக் கொள்வது என்பதை பற்றித்தான் நாம் பார்க்கப் போகின்றோம். உலகத்திலே ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்தை படைத்து அந்த மனித சமுதாயம் சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக பல கோட்பாடுகளை பல சட்டங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையின் மூலியமாக, திருக்குர்ஆன் மூலியமாக நமக்கு கற்றுத் தருகின்றான்.
எண்ணற்ற வாழ்க்கை முறைகள், நெறிமுறைகளை அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகின்றார். அந்த நெறிமுறைகளை நாம் கற்று தேர்ந்து தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்தக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொண்டால் நிச்சயமாக இந்த உலகத்திலும் சரி, நாளை மறு உலகத்திலும் சரி, அல்லாஹுடைய தர்பாருக்கு முன்னால் நாம் உயர்ந்தவர்களாக, கண்ணியமானவர்களாக, அல்லாஹுடைய பிரியத்திற்கும் பொருத்தத்திற்கும் உரியவர்களாக மாறும் பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, அப்படி பார்க்கும் பொழுது நாம் இந்த உலகத்திலே ஈமான் கொண்டால் எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஈமான் கொள்ள வேண்டும். ஈமானுக்கு பிறகு நல்ல வணக்கங்களை, வழிபாடுகளை உலகத்தில் செய்ய வேண்டும். அப்படி வணக்க வழிபாடுகளை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஈமானோடு வணக்க வழிபாடுகளும் நல்ல அமல்களும் இருந்தால்தான் நாளை மறு உலகத்திலே அல்லாஹுக்கு முன்னால் நாம் தலை நிமிர்ந்து நிற்க முடியும், அல்லாஹுடைய பொருத்தத்தையும் நெருக்கத்தையும் பெற முடியும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. உலகத்திலே நாம் நல்ல அமல்களை செய்து வாழ்ந்தால் நம்முடைய மரணத்திற்கு பிறகும் கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை முழுமையாக நமக்கு தந்து விடுவான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மூன்று சீடர்களை, ஹவாரியின் என்று சொல்லக்கூடிய மூன்று சீடர்களை அந்தாக்கியா என்ற நகருக்கு அனுப்பி வைத்தார்கள். இஸ்லாமிய பிரச்சாரத்திற்காக அனுப்பி வைத்தார்கள். ஹவாரியுன் என்று சொல்லக்கூடிய தங்களுடைய தோழர்களில் மூன்று நபர்களை தேர்வு செய்து அந்தாக்கியா என்ற ஊருக்கு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த மனிதர்கள் அந்தாக்கியா ஊருடைய மக்கள் எல்லாம் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் பொய் சொல்லுகின்றீர்கள், உங்களை எப்படி நாங்கள் நம்புவது என்றெல்லாம் சொல்லி அவர்களை எப்படி முன்னால் வந்த இறை தூதர்களை நபிமார்களை கேலி கிண்டல் பரிகாசம் அந்த சமுதாயத்து மக்கள் செய்தார்களோ அதுபோல அந்த அந்தாக்கியா ஊர் மக்களும் வருகை தந்த மூன்று நல்லோர்களை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை நைய புழைத்து அடித்து துரத்துகின்றார்கள். அந்த நேரத்தில் அந்த ஊரின் எல்லையிலிருந்து ஒரு நபர் அவர் சொல்லுகின்றார், ஹபீபுன் நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய ஒரு இறை நேசர் அந்த ஊரில் வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்கள் வந்து இந்த மூன்று நபர்களுக்கும் சாதகமாக சொல்லுகின்றார்கள், இவர்கள் மூன்று நபர்களும் உண்மையாளர்கள், சத்தியமானவர்கள், இவர்கள் ஒரு ரசூலிடமிருந்து ஒரு நபியிடமிருந்து வருகை தந்தவர்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள், இவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்த மூன்று நபர்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் இஸ்லாத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த மக்கள் எல்லாம் அவரையும் அடித்து அவரையும் கொலை செய்து விடுகின்றார்கள். அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். ஹபீபுன் நஜ்ஜார் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உலகத்திலே ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். ஷஹீதாக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் உலகத்தில் நல்லவர்களாக வாழ்ந்த காரணத்தினால் நீங்கள் சொர்க்கத்திற்குள்ளே செல்லுங்கள்.
சொர்க்கத்திற்கு நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று அவர்களை சொர்க்கவாசியாக ஆக்கப்பட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பேசினார்கள், நான் உலகத்தில் நல்ல அமல்கள் செய்தேன், நல்ல அடியானாக உனக்கு பிடித்தமான அடியானாக இருந்தேன், இந்த இஸ்லாத்திற்காக நான் உதவி செய்யக்கூடியவனாக இருந்தேன், என்னை அவர்கள் கொலை செய்து விட்டார்கள், எனக்கு நீ இப்பொழுது சொர்க்கத்தை கொடுத்திருக்கின்றாய், இந்த சொர்க்கத்தை உலகத்தில் நல்ல அமல்கள் செய்தவர்களுக்கு, சாலிகான அமல்கள் செய்தவர்களுக்கு நாளை மறுமையிலே நீ கொடுக்கக்கூடிய கூலி மிக உயர்ந்ததாக சிறந்ததாக இருக்கும் என்பதை என்னுடைய குடும்பத்தார்களும் என்னுடைய மக்களும் எப்படி தெரிந்து கொள்வது? எனவே எனக்கு நீ மீண்டும் உயிர் கொடுத்து உலகத்திற்கு அனுப்பு, நான் சென்று இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு சொர்க்கம் கிடைத்த வரலாறுகளை நான் சொல்லிவிட்டு வருகின்றேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் அவரிடத்தில் சொன்னான், மீண்டும் உலகத்திற்கு செல்வது என்பது முடியாது, உங்களை மீண்டும் உலகத்திற்கு அனுப்ப முடியாது, மரணம் என்பது ஒரு தடவைதான் வரும், ஆகையினால் உங்களை உலகத்திற்கு அனுப்ப முடியாது. ஆனால் உங்களுக்கு கிடைத்த கூலியை பற்றி நாம் உலகத்திலே உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் உலகத்தில் எல்லா மக்களுக்கும் நான் சொல்லுவோம் கண்டிப்பாக என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதற்கு பிறகு வசனங்களை அல்லாஹ் இறக்கி தருகின்றார். குர்ஆனிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த வரலாறை நாம் அடிக்கடி ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய யாசின் சூராவிலே ஆரம்பத்திலிருந்து அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருவான். யாசின் சூராவுடைய தர்ஜுமாக்களை, அர்த்தங்களை நாம் படித்து பார்த்தால் நமக்கு விளங்கும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த அந்தாக்கியா நகரத்துடைய வரலாறுகளை அப்படியே சொல்லிக் கொண்டே வருவான். கைல அதுஹுலில் ஜன்னா கால யா லைத்த கௌமி யஅலமூன். அந்த நபர் சொல்லுவார், ஹபீபு நஜ்ஜார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு சொல்லப்படும், நீங்கள் சொர்க்கத்திற்குள்ளே நுழையுங்கள் என்று சொல்லப்படும். அவர்கள் சொல்லுவார்கள், எனக்கு இந்த சொர்க்கம் கிடைத்தது எப்படி என்று நான் என்னுடைய மக்களுக்கு எப்படி நான் தெரியப்படுத்துவது, அவர்கள் எப்படி அறிந்து கொள்வார்கள் என்று ஹபீபு நஜ்ஜார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். அதற்கு அல்லாஹ் சொல்லுவார், உங்களுக்குரிய கூலி எப்படி என்பதை நாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுவோம். அதை வசனமாக அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து கொடுப்பான். இன்னல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத்தி என்ற வார்த்தைகள், இந்த இரண்டு வார்த்தைகளும் ஈமான் கொண்டு யார் நல்ல அமல்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையிலே சொர்க்கம் இருக்கின்றது, சொர்க்கத்திலே ஆறுகள் ஓடக்கூடிய அற்புதமான தோட்டங்கள் உண்டு என்றெல்லாம் நிறைய வசனங்களிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லிக் கொண்டே வருவான். வமாலிய லா அஅபுதுல்லதீ ஃபதரனி வ இலைஹி துர்ஜஊன் என்ற வசனங்களுடைய தொடர்ச்சியிலே அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வருவான். உலகத்தில் யார் ஈமான் கொண்டு நல்ல வணக்கங்களை இபாதத்துகளை செய்கின்றார்களோ, அமல்கள் செய்கின்றார்களோ, நாளை மறுமையிலே அவர்களுக்கு நிச்சயமாக உயர்ந்த கூலி நற்கூலி உண்டு. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் இப்படியும் சொல்லுவான், உலகத்திலே யார் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யார் ஈமான் கொண்ட நல்ல வணக்கங்களை வழிபாடுகளை செய்கின்றார்களோ, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வணக்கங்களை செய்கின்றார்களோ, இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு தூய்மையான பரிசுத்தமான புகழுக்குரிய வாழ்க்கையை நாம் கொடுப்போம்.
புகழுக்குரிய வாழ்க்கையை நாம் கொடுப்போம். நாளை மறு உலகத்திலே அவர்கள் என்ன நல்ல வணக்கங்களை செய்தார்களோ அதற்கு தகுந்த கூலியை நாம் கொடுப்போம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து கொடுப்பான். இது போன்ற எத்தனையோ வசனங்களை நாம் பார்க்கலாம். சங்கைக்குரிய நல்லடியார்களே, உலகத்திலே நாம் எந்த சூழ்நிலையிலையும் எப்படி வாழுகின்றோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஈமான் கொண்டு விட்டால் மட்டும் போதாது. நிறைய நபர்கள் இப்படி நினைத்துக் கொள்வார்கள், நான் கலிமா சொல்லி முஸ்லீம் முஃமினாக ஆகிவிட்டேன், நல்ல வணக்கங்கள் எதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமும் தேவையும் எனக்கு இல்லை, நான் எதற்கு 5 வேளை தொழுக வேண்டும், நான் எதற்கு நோன்பு வைக்க வேண்டும், எனக்கு கடமையான ஹஜ் குர்பானிகளை எல்லாம் எதற்கு நான் கொடுக்க வேண்டும், நான் யாருக்கும் எந்த அநியாயமும் செய்யவில்லை என்று சொல்லுவார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளிலே, அல்லாஹ்வுக்கென்று இருக்கக்கூடிய வணக்க வழிபாடுகளிலே நாம் குறைவு செய்துவிடக்கூடாது. அதே போல அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலும் குறைவுகள் செய்துவிடக்கூடாது. இரண்டையும் அல்லாஹ் பார்க்கின்றான். ஹுக்கூக்குல்லாஹ், ஹுக்கூக்குல் இபாத், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று இரண்டாக அல்லாஹ் பிரித்து நமக்கு சொல்லித் தருகின்றான். அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஏதாவது சின்ன சின்ன தவறுகள், குற்றம், குறைகள் இருந்தால் கூட அல்லாஹ் இறக்கப்பட்டு மன்னித்து விடக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் அதே சமயத்திலே நம்மை போன்ற அடியார்களுக்கு ஏதாவது நாம் குற்றம் குறைகளை மனம் சங்கடம் படும்படி நாம் நடந்து கொண்டால் இவர்கள் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிப்பதே கிடையாது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். எனவே அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு அழகாக கற்றுத் தருகின்றது. ஆக சங்கைக்குரியவர்களே, நபி இப்படி நாம் பார்க்கும் பொழுது உலகத்திலே மரணத்தை வென்றவர்கள் யாரும் கிடையாது. அந்த மரணத்தை நாம் எதிர்நோக்கும் நேரத்திலே மிக தைரியமாக சந்தோஷமாக அதை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் நாம் இருக்க வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அழகாக வழிகாட்டுகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் மரணங்கள் நம்மை வந்து சேரும் பொழுது நமக்கு வரக்கூடிய மரணங்கள் நல்ல மரணங்களாக, சாலிகான மரணங்களாக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற மரணங்களாக நம்முடைய மரணங்கள் ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய குடும்பங்களிலே நிறைய மரணங்கள் ஏற்படுகின்றது. அந்த மரணங்களின் பொழுது நாம் மாற்றம் அடைய வேண்டும். நமக்கு மாற்றங்கள் வர வேண்டும். நம்முடைய குடும்பத்தினுடைய மரணங்கள், நம்முடைய அண்டார்களுடைய அண்டை வீட்டார்களுடைய மரணங்கள், உலகத்தில் நாம் எல்லாம் கேள்விப்படுகின்ற மரணங்கள் நமக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும். அப்படி மாற்றங்கள் ஏற்படுத்தாத நிலையில் நம்முடைய மரணங்கள் இருந்தால் நிச்சயமாக நாம் நல்லவர்களாக மாற முடியாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல அடியார்களுடைய மரணங்கள் எப்படி இருக்கும், நல்ல மரணத்தின் அடையாளங்கள் எப்படி இருக்கும், குர்ஆன் நமக்கு அழகாக வழிகாட்டுகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், அல்லாஹ்வின் தொடர்பில் இருக்கும் பொழுது, அல்லாஹ்வின் சிந்தனையில் நினைப்பில் இருக்கும் பொழுது மரணம் நமக்கு வந்து சேர வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன்.
வாழும் காலங்களிலே நாம் அல்லாஹ்வின் நினைவில் இருந்தால் மட்டும்தான் நம்முடைய மரணமும் அல்லாஹ்வுடைய நினைவில் இருக்கும் பொழுதே வந்து சேரும். வாழும் காலத்திலே அல்லாஹ்வை மறந்தவர்களாக நாம் வாழ்ந்தால் நம்முடைய மரணத்துடைய நேரத்திலும் அல்லாஹ்வுடைய சிந்தனை நினைவு நமக்கு வந்து சேராது. நம்முடைய மரணம் நல்ல மரணமாக இருக்காது, துர்மரணமாக மாறிவிடும். அல்லாஹ் அந்த துர்மரணத்தையுடைய பாதிப்பை விட்டும் சோதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இதா அராதல்லாஹு பிஅப்திஹி கைரன் இஸ்தஅமலுஹு. நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியானுக்கு தன்னுடைய அடியானுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நாடினால், நன்மையை செய்ய வேண்டும் நலவை நாடினால், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாடினால் அவனை அமல் செய்ய வைப்பான் என்று சொன்னார்கள் பெருமானார். அமல் செய்ய வைப்பான் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அமல் செய்ய வைப்பது என்று சொன்னால் என்ன? அல்லாஹ் யாருக்கு எப்படி நலவை நாடுவார், நன்மையை நாடுவார், நன்மையை நாடினால் எப்படி அவர்களை அமல் செய்ய வைப்பான் என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு மனிதனை பொருந்திக் கொண்டான் என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு, ஒரு முஃமினுக்கு நன்மையை செய்ய வேண்டும், நலவை நாட வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டால் அவருடைய மரணத்திற்கு முன்பதாக நல்ல வணக்க வழிபாடுகளை அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு வழங்கிவிடுவான் என்று சொன்னார்கள் பெருமானார். அதே போல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழும் காலங்களிலே அல்லாஹுக்கு பொருத்தமான பிடித்தமான நல்ல வணக்கங்களை செய்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, நாம் உலகத்தில் வாழும் காலகட்டங்களிலே வணக்க வழிபாடுகளிலே அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களிலே எந்த விதமான குறைவுகளையும் ஏற்படுத்திவிடக்கூடாது. நாம் பல சந்தர்ப்பங்களிலே நாம் சொல்லியிருக்கின்றோம், அல்லாஹ்வை நாம் வணங்க வேண்டும். ஒவ்வொரு முஃமினுக்கும் கலிமா சொல்லிய பிறகு, ஈமான் கொண்ட பிறகு முதலில் கடமையாக்கப்படுவது என்ன? தொழுகை. அந்த தொழுகையுடைய விஷயங்களை நாம் பேச ஆரம்பித்தால் பல நாட்கள் பேசலாம். தொழுகையுடைய விஷயங்களிலே எப்படி இருக்க வேண்டும், ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கின்றோம் என்ற விஷயங்களை மட்டும், இந்த இரண்டு விஷயங்களை மட்டும் நாம் ஆய்வு செய்தால் நிறைய குற்றங்கள், தவறுகள் நம்மிடத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. தொழுகையில எத்தனை தவறுகள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு தவறையும் அல்லாஹ் கவனித்துக் கொண்டிருக்கின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தொழுகைக்கு தயாராக நிற்கும் பொழுது தொழுகைக்கு முன்னால் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்கின்றதோ அதை நீங்கள் சரியாக, முழுமையாக, பூர்ணமாக நீங்கள் செய்து முடியுங்கள். தொழுகைக்கு தயாராக வேண்டும் என்று சொன்னால் தொழுகைக்கு முன்னால் ஒழு தேவை, சுத்தம் தேவை. அந்த சுத்தத்தை நீங்கள் சரியாக செய்யுங்கள். இன்றைக்கு நாம் ஒழுவை எடுத்துக்கொண்டால் ஒழுவில எத்தனை தவறுகள். அவசரம் அவசரமாக தண்ணீரை மேலே ஊற்றிக்கொண்டு நாம் வருகின்றோமே உறுப்புகளுடைய மேலே, அந்த உறுப்புகளை தேய்த்து கழுவ வேண்டும். ஒரு கடுகளவு எங்கெல்லாம் தண்ணீர் பட வேண்டும் என்று ஒழுவுடைய பரந்துகளாக சொல்லப்பட்டுள்ளது அல்லாஹ் சொல்லியிருக்கின்றானோ, இதா கும்தும் இலா ஸலாத்தி ஃபக்ஸிலு உஜூஹக்கும் வஅய்தியக்கும் இலல் மராஃபிகி என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து கொடுக்கின்றான். நான்கு உறுப்புகளின் மீது தண்ணீர் கட்டாயமாக பட்டாக வேண்டும். அப்படி படவில்லை என்று சொன்னால் உங்களுடைய ஒழு கூடாது, பரந்து. நான்கு உறுப்புகளின் மீது தண்ணீர் படுவது அது பறந்து. அந்த பறந்தில் ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டு விட்டால், கடுகளவு தண்ணீர் நனையாமல் இருந்து விட்டால் நம்முடைய ஒழுவை கூடாமல் போய்விடும். அதே சமயத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான வழிமுறை சுன்னத்தான விஷயங்களை நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. அந்த சுன்னத்துகளிலும் நாம் குறைவு செய்துவிடக்கூடாது. சுன்னத்துகளில் ஏதாவது குறைகள் நாம் செய்துவிட்டால், பெருமானார் காட்டிய அந்த சுன்னத்தான ஒழுவில ஏதாவது குறைகள் செய்துவிட்டால் பெருமானாருடைய பிரியம் பொருத்தம் நமக்கு கிடைக்காது. பெருமானாருடைய நபியுடைய பிரியமும் பொருத்தமும் நெருக்கமும் நமக்கு கிடைக்காவிட்டால் நாம் உலகத்தில் மட்டுமல்ல நாளை மறுமையிலும் நாசத்தில் விழுந்து விடுவோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பரதுகளாக மட்டும் நாம் பேணி செய்வது மட்டுமல்ல, மாறாக சுன்னத்துகள் முஸ்தஹபுகள் அத்தனையும் நாம் பேணி ஒவ்வொரு வணக்கத்தையும் நாம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஒழுவுடைய விஷயங்களில் எவ்வளவு குறைகள் சங்கைக்குறை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த ஒழுவை சரியாக பூர்ணமாக செய்துவிட்டு அல்லாஹுடைய தர்பாருக்கு முன்னால் நாம் வந்து தொழுகைக்காக தக்பீர் கட்டுவதற்கு நிற்கும் பொழுது எத்தனை எத்தனை ஒழுக்கங்களை நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. இன்றைக்கு நாம் தலையிலே தொப்பி போடாமல், தொப்பி என்று எடுத்துக்கொண்டால் நிறைய பேசலாம். அல்லாஹுடைய சன்னிதானத்திற்கு முன்னால் இருக்கும் பொழுது நாம் தலையை திறந்து கொண்டு நாம் நின்று கொண்டால் அதை அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்வான்? மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னால் இருக்கும் பொழுது கூனி குறுகி நாம் எப்படி மரியாதையோடு நிற்கின்றோம். இந்த அகிலத்தையே படைத்த பேரரசன் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு முன்னால் இருக்கும் பொழுது நாம் எப்படி கண்ணியத்தோடு மரியாதையோடு பரிசுத்தமாக மிகவும் கண்ணியத்தோடு நாம் அவனை மதித்து நாம் நிற்க வேண்டும். நம்முடைய ஆடைகள் எப்படி இருக்க வேண்டும்? நாம் கிபிலாவை முன்னோக்கியவர்களாக நாம் நிற்க வேண்டும். நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் எங்கேயோ இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய சிந்தனையிலேயே நாம் அல்லாஹ்வை பார்க்க முடியாது. அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், நம்முடைய ஒவ்வொரு செயலையும் கவனித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்திலே நாம் தொழுக வேண்டும் என்று பெருமானார் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். நாம் தொழுகையுடைய நேரங்களிலே அவசரம் அவசரமாக இல்லாமல் நிதானமாக தொழுக வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. தனியாக தொழுதால் எப்படி, இமாம் ஜமாஅத்தோடு தொழுதால் எப்படி, உள்ளூரில் தொழுதால் எப்படி, வெளியூரில் தொழுதால் எப்படி, நிறைய சட்டங்கள், லட்சக்கணக்கான சட்டங்களை நமக்கு தொழுகையின் மூலியமாக நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. அந்த தொழுகையுடைய நேரங்களிலே நாம் எப்படி பொழுதுபோக்காக அலட்சியமாக இன்றைக்கு தொழுகையுடைய நேரங்களிலே பிறகு தொழுது கொள்ளலாம் என்று நம்முடைய சுய வேலையை மட்டும் நாம் கவனித்துக் கொண்டிருக்கின்றோமே, நாம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, தொழுகையுடைய நேரம் தவறும் பொழுது, நாம் தொழுகாமல் இருக்கும் பொழுது நமக்கு மரணம் வந்து விட்டால் அதைவிட முசீபத்து வேறு எதுவும் கிடையாது. அந்த நிலைமையிலிருந்து அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டால் நாம் உடனுக்குடனாக நம்முடைய கடமைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ்வை வணங்குவதற்கு நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும். அப்படி வணங்காமல் நாம் நேரத்தை காலத்தை தொழுகையை தள்ளி போட்டால் அதனால் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் முனிவிற்கும் சாபத்திற்கும் உரியவர்களாக மாறிவிடுவோம் என்பதிலே சந்தேகம் கிடையாது.
ஆக சங்கைக்குரியவர்களே, நம்முடைய ஒவ்வொரு நேரத்திலும் நாம் தொழுகையுடைய விஷயங்களில் கவனத்தோடு இருக்க வேண்டும். சஹாபாக்கள், நாயகத்தின் நபித்தோழர்கள் எப்படி இருந்தார்கள்? தொழுகைக்கு தக்பீர் கட்டி நின்று விட்டால் உயிரே போனாலும் அறியாத நிலையில்தான் அவருடைய தொழுகை இருந்தது. எத்தனையோ சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம் பார்க்க முடியும். சங்கைக்குரிய சஹாபாக்கள் அப்படித்தான் உலகத்தில் வாழ்ந்தார்கள். தொழுகையில் நின்று விட்டால் மனம் லயித்து அல்லாஹ்வை நேரடியாக காணக்கூடிய நிலையிலே அவருடைய தொழுகை இருந்தது. சில சஹாபாக்கள் போரிலே அம்புகள் விடப்பட்ட நிலையிலும் கூட அந்த அம்பை உருவதற்காக தொழுகையில் தக்பீர் கட்டி நின்று கொள்வார்கள். உருவப்படும், உருவப்பட்டதே தெரியாத, வழியே தெரியாமல் தொழுது கொண்டிருப்பார்கள். ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய சிறிய தந்தை, கண்ணோய் ஏற்படுகின்றது. கண்ணோய் ஏற்பட்ட பொழுது வைத்தியர்கள் சொல்கின்றார்கள், சில நாட்கள் நீங்கள் தரையிலே சஜிதா செய்யாமல் இருக்க வேண்டும் தொழுகையின் நேரத்திலே. அப்படி ஒரு கால் தரையிலே தலையை வைக்காமல் சஜிதா செய்யாமல் என்னுடைய உயிர் போய்விடும் என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாக என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, அல்லாஹுக்கு முன்னால் நான் நெற்றியை கண்டிப்பாக சஜிதா செய்தே தீர்வேன், தொழுகையை விடமாட்டேன் என்று சொன்னார்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சங்கைகள், இன்றைக்கு நாம் சின்ன சின்ன காரணங்களுக்காக தொழுகையை தள்ளி போட்டுக் கொண்டு தொழுகையிலே நிறைய சலுகைகளை நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய சிந்தனையை நாம் இருக்கும் பொழுதே, அல்லாஹுடைய தொடர்பில் இருக்கும் பொழுது, வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நமக்கு உயிர் பிரியும் அந்த மரணம் நமக்கு வந்து சேர வேண்டும். அதுதான் மிக சிறந்த அடையாளம் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. இன்னும் நாம் பார்க்கின்றோம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகத்திலே அதிகம் அதிகமாக குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய பேச்சாக இருக்கக்கூடிய குர்ஆனை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். குர்ஆன் ஓதக்கூடிய நிலையிலேயே அவருடைய ரூஹு பிரிந்தது, மரணம் வந்து சேர்ந்தது என்று நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அவர்கள் ஷஹீதாக்கப்படக்கூடிய நேரத்தில் கூட குர்ஆனை திறந்து ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அவர்களுடைய இரத்த துளிப்பட்ட குர்ஆன் இன்றைக்கும் எகிப்திலே மியூசியத்திலே பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை சென்றவர்கள் பார்த்தவர்களுக்கு அது தெரியும். உலகத்திலே நாம் அல்லாஹுடைய தொடர்புகளிலே வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டே இருந்தால் நம்முடைய மரணம் அதே போன்று வந்து சேரும். இன்னும் பெரும் பெரும் இறைநேச செல்வர்கள் தொழுகையிலே நின்று கொண்டிருக்கும் பொழுது, தொழுது கொண்டிருக்கும் பொழுதே உயிர் வாங்கப்பட்ட வரலாறுகளை நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கும் அல்லவா? உமர் ரலியல்லாஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அவர்கள் பெரும் பெரும் சஹாபாக்கள், நாயகத்தின் அருமையான பிரியத்திற்குரிய பாசத்திற்குரிய மருமகனார் அலி ரலியல்லாஹு அவர்கள், நாயகத்தின் மாமனார் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தொழுகையிலே நின்று கொண்டிருக்கும் பொழுது இரண்டாவது ரக்காத்திலே அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். தொழுகையிலே தான் அவர்கள் உயிர் பிரிந்தது, அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டப்படுகின்றது. சங்கைக்குரியவர்களே, இப்படி ஒவ்வொருத்தருடைய வரலாற்றிலையும் நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹுடைய தொடர்பில் இருக்கும் பொழுதே அவர்களுக்கு மரணம் வந்து சேர்ந்தது என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. இன்னும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். அவர்கள் மீது அளவு கடந்து பிரியமும் பாசமும் வைத்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாருடைய சுன்னத்தை அப்படியே பின்பற்றியவர்கள். பெருமானாருடைய மரணத்தின் வயதாக இருந்த 63 வயதிலே அவர்களும் உயிரை துறக்கின்றார்கள், மரணத்தை தழுவுகின்றார்கள் என்ற செய்திகளை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, அப்துல்லாஹ் இப்னு இத்ரீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சக்கராத்துடைய நேரத்திலே இருக்கும் பொழுது, மரணத்துடைய அந்த இறுதி நேரத்திலே இருக்கும் பொழுது அவருடைய மகளார் தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். மகளே, ஏன் அழுகின்றாய், நீ கவலைப்பட வேண்டாம் என்பதாக ஆறுதல் சொல்லும் பொழுது சக்கராத்தினுடைய நேரத்திலே அந்த மரணத்தின் கடைசி தருவாயிலே இருக்கக்கூடிய அப்துல்லாஹ் இப்னு இத்ரீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், நீ கவலைப்பட வேண்டாம் என்று. மகள் சொல்கின்றார், அருமை தந்தை அவர்களே, உங்களுடைய பிரிவை நினைத்து நான் கவலைப்படவில்லை, மாறாக உங்களுடைய மறு உலக வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்ற கவலை எனக்கு அதிகமாக இருக்கின்றது என்று சொன்ன பொழுது அப்துல்லாஹ் இப்னு இத்ரீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், அன்பு மகளே, நான் எதற்கு கவலைப்பட வேண்டும்? அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து கொடுக்கின்றான், உலகத்திலே யார் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அடியார்களாக வாழ்ந்து மரணிக்கின்றார்களோ அவர்களுக்கு எவ்விதமான கவலையும் துக்கமும் கிடையாது, அவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். எனக்கு எந்த கவலையும் கிடையாது, மரணத்தை எதிர்நோக்கி என்றைக்காவது ஒரு நாள் இந்த உலகத்திலிருந்து நான் மரணித்துத்தான் ஆக வேண்டும் என்ற ஹக்க சத்தியம் எனக்கு ஏற்கனவே தெரியும் அல்லவா? அதனால் இந்த மரணத்தை எதிர்நோக்கியவனாக நான் இந்த வீட்டிலே இருந்து கொண்டு 4000 தடவை குர்ஆன் ஷரீஃபை ஓதி முடித்திருக்கின்றேன். அந்த குர்ஆன் என்னை பாதுகாக்கும். இன்றைக்கு நாம் குர்ஆனை எத்தனை தடவைகள் பார்க்கின்றோம்? சங்கைக்குரியவர்களே, ரமலான் மாதத்தில் மட்டும் நாம் அதிகமான குர்ஆனுடைய தொடர்புகள் இருந்துவிட்டு அதற்கு பிறகு அந்த குர்ஆனுடைய தொடர்புகளை முழுமையாக நாம் விட்டு விடுகின்றோமே. குர்ஆனை தொட்டு பார்ப்பது கூட கிடையாது. குர்ஆன் தூசி படிந்து கொண்டிருக்கின்றது நம்முடைய வீடுகளிலே, ரேக்குகளிலே. அந்த குர்ஆனை எடுத்து நாம் என்றைக்காவது ஓத ஆரம்பிக்கின்றோமா? இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாம் அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த குர்ஆன் நம்மை முழுமையாக பாதுகாத்துவிடும். அந்த இறை செல்வர் சொல்கின்றார்கள், இந்த வீட்டிலே 4000 தடவைகள் நான் குர்ஆனை ஓதி முடித்திருக்கின்றேன். அது குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாமுல்லா நிச்சயமாக என்னை பாதுகாக்கும், என்னை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்ற சந்தோஷம், மகிழ்ச்சி எனக்கு அதிகமாக இருக்கின்றது. அது என்னை பாதுகாத்துவிடும் நரகத்திலிருந்து. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்று இன்னும் நிறைய நல்ல அடையாளங்களை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அந்த அடையாளங்களை எல்லாம் அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே அதை நாம் செயல்படுத்துவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இன்னும் நமக்கு மார்க்கம் எப்படி சொல்கின்றது, நாம் உலகத்தில் எப்படி வாழுகின்றோமோ, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்தில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றதோ, வாழ்க்கை நிலை எப்படி இருக்கின்றதோ அதே போல உங்களுக்கு மரணம் வந்து சேரும். எப்படி நீங்கள் உலகத்தில் மரணிக்கின்றீர்களோ அதுபோலத்தான் அதை கண்டுதான் உங்களுடைய கபருடைய வாழ்க்கை, மண்ணறை வாழ்க்கை இருக்கும். மண்ணறை வாழ்க்கை எப்படி இருக்கின்றதோ மறு உலக வாழ்க்கையும் அப்படித்தான் அமையும் என்று சொன்னார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சங்கைக்குரியவர்களே, நம்முடைய உலகத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு நிறைய வழிகாட்டுதல்களை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொன்றையும் நாம் ஆய்வு செய்து நம்முடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்துவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி பெருமானாருடைய பிரியத்திற்கும் பாசத்திற்கும் ஷஃபாஅத்துக்கும் உரியவர்களாக மாறும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக ஒற்றுமையாக உறவுகளையும் குடும்பங்களையும் ஆதரித்தவர்களாக அரவணைத்தவர்களாக அனாதைகளை அனைவத்தவர்களாக நாம் உலகத்தில் வாழும் காலத்தில் மருத்துவமனை சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்கள், செலவுகளிலிருந்தும் வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்களிலிருந்தும் கடன்களிலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் நம்முடைய சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் அல்லாஹுடைய பெருமானாருடைய பொருத்தத்தை பெற்ற நிலையில் உயிர் பிரியும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய மறு உலக வாழ்க்கை மிக சிறந்ததாக ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையும் நிலையிலே சிராத்தில் முஸ்தகிம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தையும் ஹவுதுல் கௌசர் தலாகத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனிதமான கரங்களினால் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. மரணிப்பதற்கு முன்னால் காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரௌதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே அமல் செய்வதற்குரிய நசீபையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வ ஆகிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.